இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் புனித அந்தியோக்கியோ நகர இஞ்ஞாசியார். இஞ்ஞாசியார் கிபி ஐம்பதாம் ஆண்டு சிரியாவில் பிறந்திருக்கலாம் என்று திருச்சபையின் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவர் நற்செய்தியாளரான தூய யோவானால் அந்தியோக்கு நகரின் ஆயராக நியமிக்கப்பட்டார். ஆயராக நியமிக்கப்பட்டதிலிருந்து ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் அந்தியோக்கு நகரில் ஆயராக இருந்து இறை மக்களை கட்டி எழுப்பினார். இவருடைய காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனை அதிகமாக நடைபெற்றது. அத்தகைய தருணத்தில் இஞ்ஞாசியார் கிறிஸ்தவர்களை நம்பிக்கையில் திடப்படுத்தி அவர்களை கிறிஸ்துவுக்காக உயிர் துறக்க செய்தார். இவர்தான் நற்கருணையில் ஆண்டவர் இருக்கின்றார் என்று முதன் முதலாக மக்களிடத்தில் எடுத்துச் சொன்னவர். கிபி தொன்னூற்றி மூன்று மற்றும் தொன்னூற்றி நான்காம் ஆண்டுகளில் அப்போதைய ரோமையை ஆண்டு வந்த டொமினீசியன் என்பவர் கிறிஸ்தவருக்கு எதிரான வேத கலாபனையை கட்டவிழ்த்து விட்டான். அந்த காலகட்டத்தில் இஞ்ஞாசியார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். இரண்டு ஆண்டுகள் கழித்து அவர் விடுதலை செய்யப்பட்டு வெளியே அனுப்பப்பட்டார். ஓரிரு ஆண்டுகள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எந்த ஒரு அடக்குமுறையும் இல்லாமல் அமைதியாய் போனது. ஆனால் தொன்னூற்றி எட்டு மற்றும் நூற்றி ஏழாம் ஆண்டுகளில் மீண்டுமாக கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தலை தூக்கின. அப்போது ரோமையை டிரேஜன் என்பவன் ஆண்டு வந்தான். அவன் யாரெல்லாம் கிறிஸ்துவை மறுதலித்து தன்னுடைய கடவுளை வணங்கவில்லையோ அவர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைத்தான். அந்தியோக்கு நகரில் ஆயராக இருந்த இஞ்ஞாசியரோ எத்தனை துன்பம் வந்தாலும் கிறிஸ்துவை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார். இதனால் சினம் கொண்ட அரசன் அவரை கைது செய்து ரோமை நகருக்கு இழுத்து சென்றான். இஞ்ஞாசியார் கைது செய்யப்பட்டு அந்தியோக்கு நகரிலிருந்து ரோமை நகருக்கு இழுத்து செல்லப்பட்ட போது ஸ்மிர்னா, எபேசு, மக்னசிஸ் போன்ற நகர்களில் இருந்து திருச்சபைக்கு கடிதங்களை எழுதினார். அவையெல்லாம் தொடக்க கால கிறிஸ்தவர்களின் விசுவாச வாழ்வை நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இடையில் இஞ்ஞாசியார் அவருடைய நண்பரான போலிகார்பாவை சந்தித்து அவரை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். அதன் பிறகு அவர் ரோமையை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். இஞ்ஞாசியார் மீது அக்கறை கொண்ட நிறைய பேர் அவருக்கு இப்படிப்பட்ட சாவு வேண்டாம் என்று கெஞ்சி கேட்டார்கள். ஆனால் இஞ்ஞாசியரோ ஆண்டவர் இயேசு சொன்ன வாழ்க்கையை இழப்பவர் அதனை காத்து கொள்வார் என்ற வார்த்தையை எடுத்து சொல்லி கொலை களத்தை நோக்கி தொடர்ந்து நடந்தார். ரோமை நகருக்கு இழுத்து செல்லப்பட்ட இஞ்ஞாசியார் கொலை பசியில் இருந்த இரண்டு சிங்கங்களுக்கு முன்பாக போடப்பட்டு கொல்லப்பட்டார். இஞ்ஞாசியார் தன்னுடைய அறுபத்தி இரண்டாம் வயதில் கிறிஸ்துவுக்காக தன்னுடைய உயிரை துறந்தார். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.